அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப நாளாக பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். மக்கள் பொதுவாக மருத்துவமனைகளுக்கு போகும்பொழுது மருத்துவமனைகளில் அவங்களுக்கு சொல்லப்படுகிற சிகிச்சை கட்டணங்கள் நமக்கு மட்டும்தான் இந்த கட்டணம் சொல்கிறாங்களா, இல்லை எல்லாருக்கும் இதே கட்டணம் தான் இருக்குமா? பொதுவாக மருத்துவமனைகளில் கட்டணங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா, இல்லை ஒரு ஒருத்தர் ஆளுக்கு தகுந்தாற் போல வசதிக்கு தகுந்தாற் போல மாறுபடுமா? பார்க்கறதுக்கு நல்லா வசதியா பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்னா வழக்கமான கட்டணத்தை விட அவங்களுக்கு மட்டும் வழக்கத்தை விட அதிகமாக கூடுதலாக சிகிச்சை கட்டணங்கள் வாங்கப்படுமா அப்படிங்கிறது அந்த குழப்பம். என்னோட பெரியப்பா ஒருத்தர் மருத்துவமனைக்கு போகும்போது அவங்களோட கழுத்துலையும் கையிலையும் போட்டிருக்கிற தங்க நகைகளை வீட்டிலே கழட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. என்னன்னு கேட்டா, நிறைய நகை போட்டுட்டு போனா பாக்குறதுக்கு இவன் நல்லா வசதியா இருக்கான் அப்படின்னு நம்ம கிட்ட இருந்து நிறைய பணம் புடுங்கிடுவாங்கம்மா அப்படின்னு நகைச்சுவையா சொல்லுவாரு. நம்ம மக்கள் நிறைய பேர் வெளிநாடுகள்ல இருந்து சிகிச்சைக்காக வருவாங்க. அவங்க என்னதான் வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்தாலுமே கூட அவங்க வெளிநாடுகள்ல இருந்து வந்திருந்த மாதிரி காமிச்சிக்க மாட்டாங்க. சிகிச்சையெல்லாம் முடிச்சுட்டு போகும்போது தான், டாக்டர் நான் இன்னும் 2 நாள் வெளிநாட்டுக்கு போகணும், நான் அங்கிருந்து தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அவங்க வெளிநாட்டுல இருந்து தான் வந்திருந்தாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா வழக்கத்தை விட அவங்க கிட்ட மட்டும் கூடுதலா சிகிச்சை கட்டணம் வாங்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினாலதான் அவங்க இதை வெளிப்படையா சொல்றது இல்லை. மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, புதியதா ஒரு மருத்துவமனையை தொடங்குற நிறைய மருத்துவர்களுக்குமே கூட சிகிச்சை கட்டணங்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி வாங்கணுமா, இல்ல பேஷண்ட் பாக்குறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும் வழக்கத்தை விட சிகிச்சை கட்டணங்கள் கூடுதலா வாங்கணுமா அப்படிங்கிற ஒரு குழப்பம்தான். இந்திய தலைமை பல் மருத்துவமனையோட வழிகாட்டுதலின்படி மருத்துவமனைகள்ல அளிக்கப்படுகிற சிகிச்சைகளோட சிகிச்சை கட்டணங்கள் வெளிப்படையா மருத்துவமனைகள்ல மக்கள் பார்க்கும்படியான ஒரு இடத்துல வந்து வைக்கப்படணும் அப்படிங்கிறது தான். 2008 நம்ம மருத்துவமனை முதல் முதலா ஆரம்பிக்கப்பட்ட போது ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுக்கப்பட்டது. சிகிச்சை கட்டணங்கள் நியாயமானதா இருக்கணும், சிகிச்சை கட்டணங்கள் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், அனைவருக்கும் ஒரே மாதிரியான சிகிச்சை தரத்தோட சிகிச்சை அளிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வெளியிடுற யூடியூப் வீடியோக்கள்லையும் சரி, நம்மளோட இணையதளங்களையும் சரி, சிகிச்சை கட்டணங்கள்ல நம்ம ரொம்ப வெளிப்படையா பதிவிட்டிருக்கோம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்கள் மற்றும் அனுபவங்களை நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் கீப் வாட்சிங் அண்ட் கீப் ஸ்மைலிங்.